ஹாய் காய்ஸ், நான் உங்கள் முனிஷ்கா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழனி ஆண்டவர் கோயிலுக்கு வந்திருக்கோம். அதான் பழனி ஆண்டவர் கோயில் பாருங்கள். இங்கிட்டு தான் தெப்ப குளம். அங்கே பாருங்கள் தெப்ப குளத்தை. இதான் சொக்கையா சாமி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் மலையில எப்படி இருக்குன்னு. எங்கள் எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள். நான் உங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணுறேன். யூஸ் எல்லாம் நீங்களும் பாருங்கள், நிறையா போடுங்க. இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் வந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இதான் சிவன் ஃப்ரெண்ட்ஸ். அது இதான் நாகாத்தா. இது ஒரு சாமி ஃப்ரெண்ட்ஸ். இது அது ஒரு நாகாத்தா ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பாருங்கள். எல்லா பேரும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்த்துட்டு நீங்கள் எதுவுமே கூட சொல்ல மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.